இந்த கோடை காலத்தில் கிடைக்கக்கூடிய அரும் பொருளான நுங்கு மிகவும் உடலுக்கு வலிமை கொடுக்கக்கூடியது. இதில் இருக்கக்கூடிய இரும்பு சத்தும் சுண்ணாம்பு சத்தும் உடலை வஜ்ரமாக்கும். குழந்தைகளுக்கு மார்ச்சளி, இரும்பல், கோடைக்கால ஜலதோஷ தொல்லைகளிலிருந்து நிவாரணம் அளிக்கக்கூடியது. தேகத்தை சுத்தப்படுத்தும். இதனுடன் ஏலக்காயை சேர்க்கும் பொழுது சுவாச கோளாறுகள் எல்லாம் நீங்கும். இது அருமையான ஒரு கோடை காலத்திற்கு ஏற்ற ஆரோக்கியமான பானம். தொடர்ந்து நாற்பது நாட்கள் பருகினால் நீண்ட ஆயுளை பெறக்கூடிய சக்தி உண்டு. இதை அனைவரும் பயன்படுத்தி நன்மை பெறுமாறு வேண்டிக் கொள்கிறேன்.